ஆனால் சேச்சி வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ்மா அப்படின்ற மாதிரி தான் சில விஷயங்கள் லைவ்ல வந்து நடந்தது. ஆனால் ரம்யா கேட்ட கேள்வி ஒன்று ஒன்றும் பயங்கரங்க. அதுவும் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல போய் உனக்கு திருப்பி பேனிக் அட்டாக் வந்து என்ன வெளியே அனுப்புறதுக்கு அந்த வீட்டை விட்டு அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் சரியான ஹைலைட்டு. பாஷா வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து அடி அடின்னு அடித்தா எப்படி இருக்கும், ஆ அந்த மாதிரி நம்ம ரம்யாவை வந்து பார்த்தீங்கன்னா இதை முதலே ஆடி இருந்தானா அவள் டாப் சிக்ஸ் வந்திருப்பா. அதை தான் சொல்லிட்டு இருந்தோம், நல்ல டேலண்ட் இருக்குது, நல்லா பேசுகிறா, நல்லா டாஸ்க் ஆடுறா. ஸோ ரம்யாவுக்கு டிசர்வ்டான பிளேஸ் தான். பட் அவள் ஆடலை அப்படிங்கிறதுனால அவளும் போயிட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்வதி செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூதேவி வந்து பேசியிருக்கு, அதை பற்றி நம்ம வந்து பேசிடுவோம். இந்த ரெண்டு டாபிக் தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த டாஸ்க் வந்து பணப்பெட்டி ஒரு லட்ச ரூபா கெமியை வந்து யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வைக்கணும். அவங்களுக்கு வந்து உச்சா வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு லெவல் முடிஞ்சிருச்சுன்ட்டார் பிக் பாஸ், ஆனாலும் வெளியே வரக்கூடாதுன்ட்டார் கெமி. ரெண்டாவது லெவல் நான் என்னன்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாம் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு ஏதாவது பிளான் பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் போது சரி எல்லாத்தையும் திருப்பி வந்து ஹெல்த்தி கிராசியர் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சிடுறாங்க. இந்த Sandra மூதே போயிட்டு போயிட்டு வருது, திவ்யாவும் போயிட்டு போயிட்டு வரா. இவங்க உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸுக்கும் அறிவு கிடையாது, வெளியே இருக்கிறவங்களுக்கும் பார்க்குறதுக்கும் டவுட் கூட வரல. வெளியே உட்காந்து ஜாலியாக நின்றுட்டு இருக்காங்க இவங்க பேசுறதை கேட்டுக்கிட்டு. Sandra உள்ள உள்ள போயிட்டு போயிட்டு வருது. ஸோ உள்ளே போய் என்ன பண்ணுறாங்க, திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா சோறாக்குற மாதிரி ஆக்கிட்டு கெமியை வந்து அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆக சொல்லி போய் பாத்ரூம் போய் இருக்க வச்சுட்டு திருப்பி வந்து அங்கேருந்து பாத்ரூம்லேருந்து திருப்பி போட்டு தலை ரூமில் வந்து வைக்கிறது தான் வச்சிடுறாங்க. ஏன்னா பாத்ரூம் அடக்க முடியாது அப்படின்றதுனால வச்சுனா மிச்சம் எல்லாம் போய் அவங்களுக்கு தேவையான ஃபுட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு லட்ச ரூபா இப்போ வந்துருச்சு. இன்னொரு அந்த செகண்ட் லெவல் என்ன அப்படிங்கிறது தெரியல, அது மேபி வந்த பிறகு பார்க்கணும். இன்னொரு ஒரு டீம் வேறு வருதான் அவங்களுடைய ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு. அது கெமியோடைய ப்ரொமோஷன் எல்பிடபிள்யூன்னு ஒரு ஏதோ ஒரு நடிச்சிருக்காங்களாம். ஸோ அந்த ப்ரொமோஷன்ஸுக்கு வராங்க போல தெரியுது. ஸோ அதனால் எப்படியும் அவங்க தான் சேர்த்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா வின் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க மொத்தமாக. டோட்டலாக வந்து தேர்ட்டீன் லேக்ஸோ என்னமோ இருக்குன்றாங்க. ஸோ தேர்ட்டீன் லேக்ஸ்ங்கிறது நல்ல மணி தான், யாராவது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அது சாண்ட்ராவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா Sandra வந்து அவர் புருஷன் வந்து ஒரு ஹிட் கொடுத்தாருன்னா எடுத்துருவாங்க. அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காது, எப்படியாச்சும் வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம நம்ம நாடகம் போட்டு ஏமாத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ கெமியை சக்ஸஸ்ஃபுல்லாக பாத்ரூம்குள்ளே கூப்பிட்டு போய் சாண்ட்ராவும் உள்ளே வந்து சீக்கிரட் டாஸ்னா Sandra பேனிக் அட்டாக் எதுவும் வராது, ஜாலியாக பண்ணிடுவாங்க. யாராலும் காரி துப்புவாங்க, எப்போனாலும் பண்ணுவாங்க. தீபக் காரி துப்பிடுவாங்க, இந்த எல்லாத்தையும் காரி துப்பிடுவாங்க. சரியா? எந்த பதட்டம் வந்தாலும் பேனிக் அட்டாக் வந்து அப்போ வராது சீக்கிரட் டாஸ்கில். ம் இப்போ கூட கெமி வந்து பேய் மாதிரி நடந்து நடந்து போயிட்டு இருக்கு, அப்போ கூட பேனிக் அட்டாக் வரலாம் பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு நடிப்பு அரக்கி அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். சரியா? அடுத்து பார்வதியை செத்துப்போன்னு சொல்லிட்டு இந்த அபின்னு ஒருத்தி இந்தியா கிளிட்ஸில் வந்து ஏதோ ஒரு ரிவ்யூ பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் பார்த்தேன். அதாவது ஒரு விஷயம் வந்து சொல்லாங்க, மூஞ்சி முகர கட்டியும் பாரு, இதெல்லாம் கூட பேசலாம். லாரி வச்சு ஏத்துன்றா, ம் அப்புறம் செத்து போன்றா, நீ யார் மொத? ஆ, உன் மூஞ்சி பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கிளியோ பட்டுற மாதிரியா இருக்குது. உன் மூஞ்சி மோர கட்டியும் முத கேவலமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் போய் ஆ எப்படி இருந்த மூதேவி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக இருந்திருக்க. நீ வந்து பேசலாம் ஒரு பொண்ணை பற்றி, எப்படி அதை ஸ்லெட் ஷேம் பண்ணுவ ஒரு பொண்ணை? எப்படி அந்த மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுற? ஆ, செத்து போன்ற. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் அப்பா செத்து போன்னு சொல்லிடுவியா? அவங்க அம்மா செத்து போன்னு சொல்லிடுவியா? அறிவு இல்லையா உனக்குலாம்? ஆ, ஒரு ஃபோரம்லேருந்து உட்காந்துருக்க ரிவ்யூவர்ன்ற ஒரு பேரில் ஒரு கூமுட்ட மாதிரி தான் பேசிட்டு இருப்பியா? தற்குறி மாதிரி பேசிகிட்டு இருக்கா. உனக்கு அடிக்கும் கர்மா அடிக்கும் பாரு. எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை இந்த மாதிரி ஆட்கள் இருக்க வரைக்கும். அடுத்து சாண்ட்ராவும் ரம்யாவும், ரம்யா போட்டு பொழிச்சு பொழிச்சுன்னு துப்பி விட்டா, சரியான அடி. இப்போ இந்த Sandra உண்மையா இல்லை அந்த Sandra உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எந்த Sandra அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவை கேட்குது. உடனே இல்லைம்மா என்கிட்ட பேசி ஜாலியாக நீ வீட்டுக்கு போகிறப்ப ஜா நல்லா போயிட்டு வாமான்னு சொல்லி அனுசரித்து பேசுனியா அதுவா, இல்லை என்னை விசப்பாம சொன்னியா அதுவான்னு கேட்ட உடனே இல்லை இல்லை இந்த கேமில் அப்படி தான் இருக்கும், அப்படி தான் பேசுவோம் அப்படின்னு சொன்னோடனே இது கேம் அப்படின்றான். அவதான் சொல்லிட்டாலும் அது கேம், நான் நடிக்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் திருப்பி திருப்பி ரம்யா புரியாமல் அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கா. அதுக்கடுத்து நீ அப்பயே சொல்லலாம்ல வந்தவனே அப்படின்னு சொல்லி கேட்டப்ப நான் வந்தவனே சொல்லி நீ அழுது ட்ராமா பண்ணி திருப்பி உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன வெளியே அனுப்பிடுவாங்க அந்த வீட்டுல இருந்து அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதியோட நாடகத்தை தெளிவுபடுத்திட்டாங்க. சரியா? அதெல்லாம் அசிங்கம் சாண்ட்ராக்கு, கேவலப்படுத்திட்டாங்க. மூஞ்சி மேலே சொல்லியாச்சு நீங்க பண்றது வந்து ஒரு மிகப்பெரிய நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி நான் சொல்றது, நீ சொல்லு மொதல் எந்த Sandra உண்மை? இப்போ கேமுக்காக நீ யாராலும் எங்காலும் வந்து த்ரோ அண்டர் the bus தான் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஆமா அப்படிதானே கேமு அப்படின்றா. நான் அப்படிலாம் ஆட முடியாதுப்பா, நான் வந்து கேமில் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்றது ஓகே, பட் என்ன போய் நீ நல்லா பேசிட்டு மூஞ்சி நேரம் வந்து பேசிட்டு நல்லா உன்னை பார்த்துக்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நானும் உன்னை வந்து பார்த்துக்கிட்டேன் உன்னை. அப்படி இருக்கிறவளை நேரடியாக நீ ஃபேக்குன்னு சொன்னால் பரவாயில்ல, வெளியே போய் நீ அவள் பாருக்கிட்ட கேட்க போது ஃபேக்குன்னு சொன்னால் கூட நான் ஒத்துப்பேன். ஆனால் விசப்பாவும் என்ன பார்த்தியா, அது எவ்வளோ பெரிய வார்த்தை, அது நீ சொல்லாமான்னு சொல்லிட்டு உள்ளே போய் ரெண்டு பேரும் சண்டை வந்தா என்ன அப்படின்னு சொல்லி நான் அப்படி தான் பேசினேன், உனக்கு இன்னமும் நீ ஃபேக் தான் அப்படின்றா Sandra. அப்போல்லாம் பேனிக் அட்டாக் வரல, உடனே சொல்லிட்டா ஆமாம் நான் ஃபேக் தானே, சரி விட்டுரு நான் அப்படியே இருந்துட்டு போகிறேன். ஆனால் அதை மூஞ்சி நேரம் சொன்னால் பின்னாடி பேசாத, உன்ன மாதிரி நடிக்க முடியாது, என்னால் ட்ராமா பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. உள்ளே போய் கிளி கிளின்னு கிளிக்கிறா Sandra பிடிச்சி. இப்படிப்பட்ட ஒரு ட்ராமா கறி நான் பார்த்ததே கிடையாது, பயங்கரமாக ட்ராமா பண்ணுறா இவெல்லாம் வந்து ஐயோயோ அப்படின்ற மாதிரி சொல்லி தோல் உரிச்சிட்டாங்க. Sandra வெளியே உட்காந்து அழுதுகிட்டு விக்ரம் கிட்ட, விக்ரம் கிட்ட மூஞ்சே பார்க்க மாட்டேன்னா, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட தான் போய் அழிஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி விக்ரம் கிட்ட போய் அழுவ ஆரம்பிக்கிறா. அப்போ இன்னொரு பேனிக் அட்டாக் ரெடி தான். உங்களுடைய கருத்துக்கு.